நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் SBI வங்கி கணக்கு பென்ஷனர்கள் அரசு ஊழியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய தகவல் என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக SBI வங்கியில் வங்கி கணக்கு வைத்துள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு என்ன வகையான தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக கூடுதல் சலுகை சிறப்பு சலுகைகளை பெறுவதற்கான என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான மாற்றங்களை செய்ய வேண்டும், இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, எதன் அடிப்படையில் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். நாம் அனைவரும் State Bank of India SBI வங்கியில் சம்பளம் அல்லது பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க் என்ற முறையிலேயே தொடங்கி வருகின்றோம். ஆனால் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும். அதாவது state government salary package SGSP என்ற முறையில் நமது கணக்கை மாற்றி அமைக்க வேண்டும். சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறை. SGSP என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு மற்றும் பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது. இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மிடம் கூறுவதில்லை. ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு உண்டு. முதலாவதாக, எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பண இழப்புமின்றி ATM கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம். எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுத்துக்கொள்வதில்லை. ஸ்டேட் பேங்க் ஆஃப் ATMஇல் மட்டுமல்ல, எந்த ATMஇல் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவது இல்லை. அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக தனிநபர் கடன், வீட்டுக்கடன், கார் கடன், கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கௌண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் 50% மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். SB account உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் 10,000 என்றால் SGSP account உள்ளவர்களுக்கு 5,000 ரூபாய் மட்டுமே. அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் 20 லட்சம் வரை இந்த அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு. இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கவுண்டிற்கு உண்டு. எனவே அனைத்து ஆசிரியர்கள், அனைத்து அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை SGSP மாற்றிக்கொள்ளலாம். இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஆவணங்கள்: Covering letter, bank book xerox, Aadhaar அட்டை நகல், பான் கார்டு நகல், ஆன்லைன் பே ஸ்லிப். இதன் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு SBI வங்கி தரப்பில் வந்து சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகவும் கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் வந்து SGSP account உள்ளவர்களுக்கு SBI அக்கௌண்டில் வந்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் வந்து தொடர்ந்து சம்பளம் மற்றும் பென்ஷன் வாங்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்கள் SBI வங்கிக்கு நேரடியாக சென்று இந்த சலுகைகளை பற்றி, அதாவது SGSP account பற்றி தெரிந்து கொண்டு இதன் மூலமாக என்ன வகையான சலுகைகளை பெற முடியும் என்று நேரடியாக வங்கிக்கு சென்று இதை பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொண்டு இவற்றின் மூலமாக பயன்பெறலாம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.